ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு முக்கியமானது கொஸ்டின் என்ன கொஸ்டின்னா, சமூக அறிவியல் மாடல் கொஸ்டின் பேப்பர் ஃபார் நம்ம ஆனுவல் எக்ஸாமினேஷனுக்கு. இது வந்து கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து எடுத்தது. ஸோ இதை கடைசி வரைக்கும் பார்த்து இதை ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இது வந்து மேக்ஸிமம் நம்மளுக்கு ஃபிஃப்டி மார்க்காவது வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ் ஆகட்டும், சரிங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம வந்து model question Tamil, English, maths, science போட்டிருக்கோம். இது வந்து லாஸ்ட் சோசியல் சயின்ஸ். வேறு ஏதாவது கொஸ்டின் வேண்டாம், நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைக் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சரி வாங்க வாங்க வீடியோ வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் வந்து ஹண்ட்ரட் மார்க், அதில் ஃபோர்டீன் ஒன் வேர்ட்ஸ், சரிங்களா? ஃபஸ்ட் ஒன் வேர்டு, எத்தியோப்பியாவின் படைகள் இத்தாலியின் படைகளை எவ்விடத்தில் தோற்கடித்தது? ரெண்டாவது, ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சா சாசனம் கையெழுத்தான நாள் எது? மூணாவது, சத்யார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் யார்? நாலு, எந்த கிளர்ச்சியின் பின்னணியில் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டது? அஞ்சு வந்து கூற்று காரணம், இது எது கரெக்டு எது தப்பு அதை கொஞ்சம் நீங்கள் வந்து ரீட் பண்ணி இதை தெரிஞ்சுக்கிறணும். இது சிம்பிளான கொஸ்டின் தான். மேக்ஸிமம் நம்மளுக்கு புக் பேக் உள்ள கொஸ்டின்ஸ். பொருந்தாதே தேர்ந்தெடுக்கவும். கொல்லேரி ஏரி, சிலுகரி ஏரி, வேம்பநாடு ஏரி, பழவேற்காடு ஏரி. சரி. செவன், பொன் புரட்சி எந்த வேளாண் பொருள் உற்பத்தியுடன் தொடர்புடையது? எட்டு, தேசிய காற்றாற்றல் நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? ஒம்பது, பின்னடையும் பருவக்காற்று எந்த கடலிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது? பத்தொன்பது, பேரிடர் அவசர கால தொலைபேசி எண் என்ன? பதினொன்று, பின் வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்படுகிறது? பன்னெண்டு, புதிதாக சுதந்திரமடைந்த பாகிஸ்தானுக்கான எல்லைகளை வகுத்தவர் யார்? பதிமூணு, ஒரு நல்ல பொருளாதாரம் இதனின் விரைவான வளர்ச்சிக்காக அறிமுகப்படுத்துகிறது. பதினான்கு, சரியில்லாத கூற்றை தேர்ந்தெடுக்கவும். இது வந்து ஓகே. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னாக்க டூ மார்க் கொஸ்டின் டென் எழுதணும். இதில் வந்து twenty eight is compulsory questions. அது போக மீதி ஒம்பது நம்ம மற்றதுலேருந்து எழுதணும், சரிங்களா? பதினஞ்சு, ரஷ்ய புரட்சியின் உலகளாவிய தாக்கத்தினை கோடிட்டு காட்டுக. பதினாறு, முத்து துறைமுக நிகழ்வினை விவரிக்கவும். பதினேழு, சுவாமி விவேகானந்தரின் செயல்பாட்டாளர் சிந்தாத சித்தாந்தத்தின் தாக்கம் என்ன? பதினெட்டு, ஆங்கிலேய இந்தியாவில் விவசாயிகளின் கிளர்ச்சி எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது? பத்தொன்பது, திருப்பூர் குமரரின் வீரமரணம் குறித்து சிறு குறிப்பு வரைக. இருபது, பருவமழை வெடிப்பு என்றால் என்ன? இருபத்தொன்று, கலப்பு வேளாண்மை என்றால் என்ன? இருபத்தி ரெண்டு, தகவல் தொடர்பு என்றால் என்ன? அதன் வகைகள் யாவை? இருபத்தி மூணு, கடல் பாதுகாப்பு மேலாண்மையின் சதுப்பு நிலத்தாவரங்களின் பங்கு என்ன? இருபத்தி நாலு, இந்திய குடியரசுத் தலைவர் எவ் எவ்வாறு யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? இருபத்தஞ்சு, பிரிக்ஸ் கூட்டமைப்பு உருவாவதற்கான காரணங்களை குறிப்பிடுக. இது மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். இருபத்தாறு, ஜிடிபியில் பங்களிப்புள்ள துறைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்க. இது மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இது ரெண்டுலேருந்து ஏதாவது ஒன்று கட்டாயம் வரும் அண்ணா, அதை நீங்கள் படிச்சுங்க. இருபத்தேழு, வளர்வீத வரி என்றால் என்ன? இருபத்தெட்டு, நமது இந்திய நாட்டின் வெளியுறவு கொள்கையின் முக்கிய நோக்கங்கள் யாவை?
இது இருபத்தெட்டு கம்பல்சரி கொஸ்டின் சொன்னோம், அதை நீங்கள் கட்டாயம் நீங்கள் படிச்சுங்க. ஓகே, இந்தியன் ஃபாரின் பாலிசி. அதுக்கடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் டோட்டல் வந்து பார்த்தோமாக்க டென் எழுதணும். இதில் வந்து ஃபார்ட்டி டூ is compulsory. இருபத்தொம்போது வந்து கோடிட்ட இடத்தை நிரப்புங்க. எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு மார்க்கு, சரிங்களா? அதுக்கடுத்து முப்பது வேலுநாச்சியார் பற்றி விரிவான விடையளிக்கவும். முப்பத்தொன்று முதல் உலகப் போருக்கான முக்கிய காரணங்கள் விவாதிக்கவும். முப்பத்தி ரெண்டு வேறுபடுத்துக, காரணம் கூறுக. ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டரை மார்க்கு, சரிங்களா? நீங்கள் வந்து எந்த கேள்வி இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி தெரிஞ்சாலும் நீங்கள் அட்டன் பண்ணுறது நல்லது. அந்த எந்த கேள்வி உங்களுக்கு நல்லா தெரியணுமோ அதை ஃபஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். நார்மலாக தெரியாத செகண்டு. முப்பத்தி மூணு ஐக்கிய நாடுகள் சபையின் அமைப்பு மற்றும் செயல்பாடுகளை ஆய்வு செய்யுங்க. முப்பத்தி நாலு எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் அதில் வந்து பெருங்கலத்தின் தோல்விக்கான பெருங்கலகத்திற்கின் தோல்விக்கான காரணங்கள் யாவை? முப்பத்தஞ்சு இந்தியாவின் கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரை சமவெளிகளை பற்றி விளக்கு. முப்பத்தாறு நகரமயமாக்கம் என்றால் என்ன, அதன் தாக்கங்கள் விளக்கு. முப்பத்தேழு ஆளுநரின் பல்வேறு அதிகாரங்கள் பற்றி விவரிக்கவும். முப்பத்தெட்டு அண்டை நாடுகளுடன் நட்புறவினை பேண இந்தியா பின்பற்றும் வெளியுறவு கொள்கையின் அடிப்படை கருத்துக்களை பட்டியலிடுக. முப்பத்தொம்போது உலக மயமாக்கலின் சவால்களை எழுது. நாற்பது இந்தியாவின் வேளாண் கொள்கையின் சில முக்கிய நோக்கங்கள் சுருக்கமாக விளக்கு. நாற்பத்தொன்று வந்து வந்து நம்ம என்ன சொல்லுவோம், காலக்கோடு மேக்ஸிமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே தான் என்ன கேட்குறாங்க. ஸோ அதுக்குள்ளே இருக்கிறது ஒரு பத்தாவது தெரிஞ்சு நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு யூஸ் ஆகும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே வந்து எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கா இந்தியா மேப்பு. இந்திய வரைபடத்தில் கீழ்காணும் இடங்களை குறிப்பிடு. மீரட் யூபியில் இருக்குது, பேரக்பூர், தண்டி, சௌரி சௌரா, வேதாரண்யம். இதெல்லாம் முக்கியமான இந்த சௌரி சௌராலாம் ஓயாமல் கேட்கக்கூடியது. நீங்கள் வந்து அதை போட்டு பார்த்துக்கங்க, சரிங்களா? போட்டுன்னா மேப்பில் வந்து நீங்கள் வரைஞ்சி பார்த்துக்கிறது நல்லது. இந்த இடத்துல இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா எயிட் மார்க் கொஸ்டின்ஸ் ரெண்டு எழுதணும். இது அல்லது கேள்வி, சரிங்களா? ஹோ சி மின் பற்றியும் வியட்மின் கட்சியின் உதயம் பற்றியும் குறிப்பு வரைக. ராமலிங்க சுவாமிகளின் வாழ்க்கை மற்றும் போதனைகள் பற்றி விளக்கு. அப்படி இல்லைன்னா இந்தியாவில் காந்தியடிகள் நடத்திய தொடக்க கால சத்தியாகிரகங்களை விளக்கு, அவற்றின் விளைவு யாது, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஃபோர்ட்டி டூ வந்து இடையில குறிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த blind candidates have to write only notes for the questions related to map. அதாவது நம்ம கண்ணு தெரியாத மாணவர்கள் அவங்களுக்கு வந்து எக்ஸாம் எழுதுவாங்கள்ல, அவங்க இதை வந்து இது சம்மந்தம் வந்து கொஸ்டின் வந்து அதை ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதுனா போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கடுத்து நம்ம வந்து கொஞ்சம் அதுக்கடுத்து போனோமாக ஃபோர்ட்டி ஃபோர் கொடுக்கப்பட்டுள்ள இந்திய வரைபடத்தில் கீழ்காணும் இடங்களை குறிக்கவும். இது வந்து இந்த இடத்த ஃபுல்லாக இந்திய வரைபடம். அப்படி இல்லாட்டா சாரி கொடுக்கப்பட்டுள்ள கொஞ்சம் சர்திங்க, என்ன சொல்கிறது, கோல்டு, அதனால் அப்படி பேசுறது கொஞ்சம் இதாக இருக்குது, சாரி. அதுக்கடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாடு வரைபடம். சரிங்களா? ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு மார்க்கு. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இந்திய வரைபடம், தமிழ்நாடு, உலக வரைபடம், அது மூணு வந்து யாராவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. இது ஃபுல்லாக நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இது ஆறு கேட்டிருக்காங்க. சென்னை தெரியும், தொட்டபெட்டா, கன்னியாகுமரி கீழே இருக்குது, சேலம், காவிரி ஆறு, மன்னார் வளைகுடா, அகத்தியர் மலை, வங்காள விரிகுடா. இதில் சிம்பிளானது நாலு உங்களுக்கு தெரியும். காவிரி ஆறு, வங்காள விரிகுடா, மன்னார் வளைகுடா எல்லாம் சிம்பிளானதான். Kanyakumari, Chennai. So you have to prepare on your map students. Okay students, வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்டு மறந்துடாமல் லைக் பண்ணிட்டு போயிட்டு வாங்க. Thank you for வாட்சிங் this video. And அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களிடம் விடைபெறுவது TN Study Guide.